Hello students, welcome back to our channel மாணவன் ஆசிரியர். இந்த இடம் நம்ம என்னோட பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு ஏப்ரல் 2024 ஃபெயிலான மாணவர்களுக்கு ஆல் பாஸ் வழங்கப்படும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கல்வித்துறை வந்து ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. ஸோ இது ஒன்று ஒரு எக்ஸ்பிளனேஷன் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காத வந்து பார்த்தீங்கன்னா மாணவன் ஆசிரியர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வைங்க. ஸோ இந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா 10th வந்து ஃபெயிலான ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா சப்ளிமெண்டரி எக்ஸாமினேஷன் வந்து நாங்கள் கண்டக்ட் பண்ண போகிறோம். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு 2 மாதம் வந்து டைம் இருக்குது. கண்டிப்பாக எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சப்ளிமெண்டரி எக்ஸாமினேஷன் எழுதலாம் ரொம்ப ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். கண்டிப்பாக எக்ஸாம் எழுதக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஆல் பாஸ் பண்ணுற மாதிரி தான் கொஷின் பேப்பர் எல்லாமே எடுப்போம் அப்படிங்கிற மாதிரி பள்ளி கல்வித்துறை வட்டாரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. ஏன்னா 10th வந்து ஃபெயில் ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்டோட லைஃப் இந்த மாதிரி போயிடும். அதனால் நாங்கள் உடனடி சப்ளிமெண்டரி தேர்வு, துணைத் தேர்வு வந்து நடத்துகிறோம். கண்டிப்பாக மாணவர்கள் எல்லாமே அதுக்கு அப்ளை பண்ணி எழுதுங்க. கண்டிப்பாக எல்லாரும் பாஸ் பண்ணுவீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ஹோப்பாக தான் வந்து பார்த்தீங்கன்னா கல்வித்துறை கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வீடியோ பார்க்கக்கூடிய 10th students நீங்கள் வந்து மனம் தளர வேண்டாம். கண்டிப்பாக அந்த சப்ளிமெண்டரி எக்ஸாமினேஷன் அப்ளை பண்ணி நீங்கள் எழுதுங்க. எழுதக்கூடிய எல்லாருமே கண்டிப்பாக பாஸ் பண்ணிடுவீங்க. ஒரு சப்ஜெக்டாக இருந்தாலும் சரி, ரெண்டு சப்ஜெக்டாக இருந்தாலும் சரி, மெயினாக புக் பேக் கொஷின் நல்லா தரவாக பார்த்துருப்பாங்க. ஏன்னா வந்து ரெகுலர் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எப்பவும் வைக்கக்கூடிய காமன் பப்ளிக் எக்ஸாமினேஷன் ஃபெயில் ஆகிட்டா சப்ளிமெண்ட்ரி எக்ஸாமினேஷனில் எல்லாம் பாஸ் பண்ணணும், பாஸ் பர்சன்டேஜ் வந்து இன்க்ரீஸ் பண்ணணும் சப்ளிமெண்ட்ரி எக்ஸாமினேஷன் சொல்லி ரொம்ப ஈஸியாக தான் கொஷின் எடுப்பாங்க. ஸோ அதன் அடிப்படையில் டிஜியோட கவர்மெண்ட் அஃபிஷியல் வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு அப்டேட் கிடச்சிருக்கு. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இதான் அந்த அப்டேட்டு. அரசு தேர்வுகள் துறை இயக்கம் 10ஆம் வகுப்பு துணைத் தேர்வு ஜூலை 2024 தனி தேர்வுகளிடம் இருந்து விண்ணப்பங்கள் வரவேற்றல் மற்றும் அறிவியல் பாட செய்முறை தேர்வு பயிற்சி விண்ணப்பித்தல். நடைபெறவுள்ள ஜூலை 2024 10ஆம் வகுப்பு துணைத் தேர்வுகளுக்கு ஏப்ரல் 2024 10ஆம் வகுப்பு தேர்வர்கள் எழுதி தோல்வியடைந்த வருகை புரியாத தேர்வுகளிடமிருந்து விண்ணப்பிக்க தகுதியுள்ள தனித்தேர்வுகளிடமிருந்து இணையதளம் மூலம் வரவேற்கப்படுகிறது. இதில் பார்த்தீங்கன்னா வந்து பள்ளி மாணவர்கள் விண்ணப்பிக்கும் முறை இதான் வந்து முக்கியம். இப்போ வந்து பப்ளிக் எக்ஸாம் எழுதி ஃபெயில் ஆயிருப்பீங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து இந்த ஃபாலோ ஸ்டெப்பை வந்து பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஏப்ரல் 2024 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வினை பள்ளி மாணவர்கள் எழுதி தேர்ச்சி பெறாத வருகை புரியாத மாணவர்கள் தேர்ச்சி பெறாத பாடங்கள் மீண்டும் எழுத அவர்கள் பயின்ற பள்ளிகளுக்கு நேரில் சென்று 16/5/2024 வியாழக்கிழமை முதல் 1/6/2024 சனிக்கிழமை வரை நாட்களில் ஞாயிற்றுக்கிழமை நீங்களான காலை 11 மணி முதல் மாலை 5 மணிக்குள் விண்ணப்பிக்க வேண்டும். தனி தேர்வர்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. இது வந்து ஸ்கூல்லேயே இருந்து படிக்காமல் வீட்டில் இருந்து ப்ரைவேட்டாக படிப்பாங்க. ஸோ அந்த ஸ்டூடெண்ட் இருந்தீங்கன்னா நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸோ அதன் அடிப்படையில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அந்த ஹால் டிக்கெட்லாம் எப்போ கிடைக்கும் அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. இதில் 10ஆம் வகுப்பு தேர்வு கட்டணம் வந்து பார்த்தீங்கன்னா 125, ஆன்லைன் பதிவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 70, கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 195 ரூபா, அதாவது ஒரு பேப்பருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. தேர்வு கட்டணம் மற்றும் ஆன்லைன் பதிவு கட்டணத்தை சேவை மையத்தில் பள்ளியில் பணமாக செலுத்த வேண்டும். சிறப்பு அனுமதி திட்டமும் வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. 16/5/2024 ஞாயிற்றுக்கிழமை முதல் 1/6/2024 சனிக்கிழமை வரை நாட்களில் ஜூலை 2024 10ஆம் வகுப்பு துணைத் தேர்விற்கு விண்ணப்பிக்க தவறும் தேர்வர்கள் சிறப்பு அனுமதி திட்டத்தின் உரிய கட்டணத் தொகையுடன் 3/6/2024 திங்கட்கிழமை, 4/6/2024 செவ்வாய்க்கிழமை ஆகிய நாட்களில் ஆன்லைனில் விண்ணப்பிக்க வேண்டும்.
சிறப்பு அனுமதி கட்டணம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 500 வந்து பார்த்தீங்கன்னா பே பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தேர்வு கூட அனுமதி சீட்டு. ஆன்லைன் விண்ணப்ப பதிவு செய்த பிறகு தேர்வர்களுக்கு ஒப்புகை சீட்டு வழங்கப்படும். அதில் குறிப்பிடப்பட்டுள்ள விண்ணப்ப எண், அப்ளிகேஷன் நம்பர் பயன்படுத்தி அரசு தேர்வுகள் துறை பின்னர் அறிவிக்கும் நாட்களில் ஹால் டிக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா டவுன்லோட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எல்லாமே நீங்கள் www.dgtngovernment.in வெப்சைட்டில் போய் செக் பண்ணிக்கோங்க. தேர்வு கால அட்டவணை 10ஆம் வகுப்பு ஜூலை 2020 துணைத் தேர்விற்கான தேர்வு கால அட்டவணை இத்துடன் இணைக்கப்பட்டுள்ளது. ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா டைம் டேபிள் வந்து கொடுத்துட்டாங்கப்பா. ஸோ டைம் டேபிள் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 2/7/2024 தமிழ் எக்ஸாம் இருக்கும். அதே மாதிரி 3/7/2024 இங்கிலீஷு, 4/7/2024 மேக்ஸு, 5/7/2024 சயின்ஸு, 6/7 ஆப்ஷனல் லாங்குவேஜ், 8 வந்து சோஷியல் சயின்ஸு. ஸோ லீவு விடாமல் கண்டினியூவாக வந்து எக்ஸாம் வைக்கிறதுனால கண்டிப்பாக புக் பேக்கில் இருந்தால் கொஷின்ஸ் எல்லாமே கேட்பாங்க. இந்த டைம் டேபிள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ கண்டிப்பாக இந்த டைம் வந்து 10th students அந்த சப்ளிமெண்ட்ரி எக்ஸாமினேஷன் வந்து யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் +1 சேர்த்துக்கும் பாலிடெக்னிக் சேர்த்துக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காத வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மாணவன் ஆசிரியர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.